ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasaiயில் நாளைக்கு என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். உலகத்துலேயே ரோஹிணி மாதிரி ஒரு புத்திசாலியை வந்து யாருமே பார்க்க முடியாது. இருந்திருந்து வந்து ஃப்ராடுன்னு தெரிஞ்சு அவங்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. ஏன்னா இவங்களும் ஃப்ராடு தானே, ஏன்னா எனத்தோட தான் போய் சேரும். பணத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தா வந்து கமிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சிட்டிக்கு வந்து அறுபதாயிரத்தோடவே விடுவோம், மொத்த பணத்தை எப்படி ஆட்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிளான் பண்ணுவான். அவனோட புத்தி அந்த மாதிரி ரோஹிணி சொன்னதை வச்சு கோயிலில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறதுக்காக போகிறாரு. ஆனால் வந்து கோவிலில் வந்து நீங்கள் யாருன்னே தெரியாது, எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு ரூல்ஸ் கிடையாது, நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நம்ம சிட்டி சும்மா இருப்பாரா? என்ன வேணால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், வாசலில் கடை பூக்கடை வச்சுருக்காங்களே அவங்கள மீனாவை எல்லாமே எங்களுக்கு நல்லா தெரியும், தம் அவங்க தம்பி சத்யா கூட என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லவும், மீனா கேட்டதுக்கே நான் இதை தான் சொன்னேன், அதனால உங்களுக்கெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தில் மீனாவோட அம்மா கூப்பிட்டு நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னால் எப்படியும் அந்த சிட்டிக்கு வந்து அசிங்கமாக போய்டும். அதனால வந்து வேறு வழி இல்லாமல் சத்தம் இல்லாமல் அங்கேருந்து கிளம்ப வேண்டியதான், வேறு வழியில் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணி அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இப்போ சத்யா வந்து அவனோட வீடியோ வந்து சிட்டி தான் வந்து ரிலீஸ் பண்ணா அப்படின்றத வந்து ப்ரூஃப் பண்ணிட்டா. இப்போ ரோஹிணிக்கு அடுத்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. முத்து வந்து ப்ராப்ளம் பண்ணுவார், ஆனால் விஜயா வந்து இந்த விஷயத்தில் வந்து ரோஹிணி அந்த கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் அண்ணாமலை சார் வந்து கண்டிப்பாக கோவப்படுவார். அப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தால் நீ எப்படிம்மா வந்து இந்த மாதிரி பண்ணலாம், எவனோ ஒருத்தனுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ எப்படி நம்ம வீட்டு விஷயத்தை வந்து வெளியில் ரிலீஸ் பண்ணலாம் சொல்லிட்டு கண்டிப்பாக அண்ணாமலை சார் வந்து ரோஹிணி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவார். என்னெல்லாம் அடுத்த வாரம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ரோஹிணி வந்து இன்னும் பெரிய விஷயத்தில் மாட்டி அசிங்கப்படுறதை பார்க்குறதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.